சொந்த காசுல 10 பைசா எடுத்து செலவு பண்ணாம மக்கள் வரி பணத்துல தனக்கு தானே சுய விளம்பரம் தேடிக்கிறதுல நம்ம திராவிட மாடலுக்கு நிகர் திராவிட மாடல் தான், வேற யாரும் அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா புர்ஜ் கலிபால, அரபு நாட்டுல இருக்கக்கூடிய புர்ஜ் கலிபால உலகத்தின் உயரமான கட்டிடத்துல யாரு பணம் கொடுத்தாலும் அவங்களுடைய காணொலியை வந்து இங்க படமிட்டு காட்டுவாங்க. ஆனா அங்க கொண்டு போய் காசை கொடுத்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை கொடுத்து போட சொல்லிட்டு அரபு நாடுகள் எல்லாம் எங்க திராவிட மாடல் முதலமைச்சருடைய புகழ் எப்படி கொடிகட்டி பறக்குது பாத்தீங்களா அப்படின்னு இங்க வந்து பொருளா விட்டாங்க. அப்புறமா அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் கிட்ட, வறுமையில் வாழக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல போயிட்டு பணத்தை கொடுத்து அந்த நடன குழுவோட கையில வந்து ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை கொடுத்து நடனமாட விட்டு, பாத்தீங்கல்ல எங்க முதலமைச்சருடைய புகழ் ஆப்பிரிக்கா வரைக்கும் பரவி இருக்குன்னு சொல்லிட்டு பொருளா விட்டு அதுவும் அதுலயும் வந்து மாட்டிக்கிட்டு அப்புறமா வந்து அம்பலப்பட்டாங்க. ஆனா இப்படி சொந்த சுய விளம்பரம் தேடி கொடுக்கக்கூடிய இவங்க உண்மையிலேயே எங்கேயாவது அசிங்கப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவமானப்படுத்தப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், கேவலப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதை வெளியே வந்து காட்டிக்கவே மாட்டாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி கடந்து போவாங்க. அப்படித்தான் சமீபத்துல வந்து ஐநா சபையுடைய மனித உரிமை ஆணையத்துல வந்து செருப்படி வாங்கியிருக்கிறது நம்ம திராவிட மாடல். அதை பத்தி உள்ளூர்ல எந்த ஊடகமும் பேசல, எந்த பச்சோந்தி ஊடகமும் பேசல, எந்த வாடகை வாயும் பேசல. ஆனா நாம் அப்படி பேசாம கடந்து போக முடியாது. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத ஒண்ணு இல்ல ரெண்டு சம்பவம் அப்படி நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம வந்து விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு சம்பவங்கள் சொன்னோம் இல்லையா? முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, ஜெனீவால ஐநா சபையோட மனித உரிமை ஆணையத்தோட 60வது கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து சர்வதேச சமுதாயத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய அவலங்களை, தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய இந்த அதிகார அவலங்களை வந்து தோலுரித்து காட்டுற வேலையை நம்ம ரமேஷ் கோவிந்தசாமி அப்படிங்கக்கூடிய சகோதரர் தன்னுடைய இயக்கத்தின் மூலமா தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவ்வளவு எளிதாலாம் வந்து ஒரு வாய்ப்பு அங்க பேசுறதை கொடுத்துட மாட்டாங்க. சர்வதேச சமுதாயம் இருக்கக்கூடிய இடத்துல அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த பிரச்சனையோட தீவிரம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்தா மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த வகையில அவருக்கு வந்து பல முறை வாய்ப்பு அளிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்காக வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வந்து அவர் பேசியிருக்கிறாரு. அந்த வகையில அவர் சமீபத்துல வந்து பஞ்சமி நிலம் குறித்து பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு நான் தான் பாதுகாவலன் சொல்லிக்கிட்டு இருக்கிற எல்லாருமே வந்து பாதுகாவலனா இல்லாம கேவலனா மாறி போயிருக்கிற சூழ்நிலையில அந்த மக்களுக்கு உண்மையான பாதுகாவலனா இருக்கக்கூடிய அவர் வந்து பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காருன்னா, இந்த பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது ஏன் வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்பட்டது? ஏன்னா அவங்க பொருளாதார ரீதியா வந்து பின்தங்கி இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்திலே வந்து இந்த நிலம் வந்து கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 12.5 ஏக்கர் லட்சம் ஏக்கர் நிலம். அதை வந்து இன்னைக்கு யார் யார் அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க? ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க தான் அது அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க.
அவங்க கிட்ட வந்து மீட்டு இந்த பஞ்சமி நிலம் வந்து அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்கப்படணும், அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னா வெள்ளைக்காரர்கள் செஞ்சு வச்சுட்டு போனதை இந்த கொள்ளைக்காரர்கள் இன்னைக்கு புடுங்கி வச்சிருக்கிறத திருப்பி அந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப சுருக்கமா நெத்திப்பட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சர்வதேச சமுதாயம் மத்தியில வந்து இந்த கருத்தை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. சரி, இவர் இப்படி பேசிட்டதுனால வந்து அந்த நிலம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுருமா? இந்த அரசாங்கம் உடனே அதை செஞ்சிருமா? இந்திய அரசாங்கம் வந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அந்த அழுத்தத்தை போட்டுருமா? இன்னைக்கு வந்து அதுல பல கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு, பல பேர் பல விதமா அந்த இடத்தை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது அதை திரும்பி புடுங்கி கொடுத்துட முடியுமா? அது சாத்தியமா அப்படின்னு கேட்டா அது சாத்தியம்தான். அரசாங்கம் மனசு வச்சா நிச்சயமா அது சாத்தியம்தான். ஏன்னா வெள்ளைக்காரர்கள் அந்த சட்டத்தை போடும்போது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த நிலத்தை வந்து மாற்று சமுதாயத்துக்கு இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து விற்க முடியாது அப்படிங்கிறத தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி விற்கிறதா இருந்தா கூட தன் சொந்த சமுதாயத்துக்கு தான் விற்க முடியுமே தவிர்த்து மாற்று சமுதாயத்துக்கு விற்க முடியாது. அப்படி விற்றா அது செல்லுபடி ஆகாததையும் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில வந்து இந்த நிலத்தை வந்து நிச்சயமா வந்து அந்த மக்களுக்கு திரும்ப ஒப்படைக்க முடியும். ஆனா அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அதை அபகரிச்சு வச்சிருக்கிறவங்களே வந்து யார் இன்னைக்கு அந்த நிலத்தை மக்கள்கிட்ட ஒப்படைக்கணுமோ அந்த ஆட்சியாளர்கள் தான் வந்து அதை அபகரிச்சே வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்களுடைய அல்லக்கைகளுக்கு தான் அதை பிரிச்சு கொடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது அதை மீட்டு கொடுக்கறதுல அவங்களுக்கு அதுல சிக்கல் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த சிக்கலையும் கடந்துதான் இதை செய்யணும். அதுக்கான அழுத்தம் வந்து எந்த அளவுக்கு கொடுக்கப்படும், இது சாத்தியமா அப்படிங்கிறத வந்து இரண்டாவதா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரமேஷ் கோவிந்தசாமி அவர்கள் எழுப்பிய இன்னொரு விடயத்தை பத்தியும் பேசுவோம். அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, அண்ணன் airportmoorthy அவர்களுடைய இந்த கைது, அவர் இன்னைக்கு குண்டாசில் அடைக்கப்பட்டிருக்கிறத பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாரு. அது ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கிறத வந்து ஐநா மனித உரிமை ஆணையத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம தாக்கப்பட்டது அவரு, ஆனா தாக்கியவர்கள் மேல எந்த வழக்கும் இல்லாம தாக்கப்பட்டவர் இன்னைக்கு குண்டாசில் அடைக்கப்பட்டதா இருக்கட்டும், அவர் அந்த வழக்குல அடைக்கப்பட்டதுக்கான எந்த தார்மீக காரணமும் இல்லை அப்படிங்கிறது வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக பேசக்கூடிய அவர் இன்னைக்கு வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக வேண்டி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துற நாடகம் அப்படிங்கிறதை வந்து பேசியிருக்கிறாரு. வந்து விரிவாக அதை பத்தி அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இப்போ வந்து இந்த விஷயத்தின் மூலமா வந்து airportmoorthy என்ன வெளியே விட்டுருவாங்களா, இவங்க குண்டா சட்டத்தை உடனே நீக்கிடுவாங்களா, அதுக்கான அழுத்தம் வருமா அப்படிங்கிற நம்மளோட கேள்வி இருக்கு இல்லையா? ஏற்கனவே பஞ்சமி நிலத்தை பத்தி பேசுனதுக்கு வந்து என்ன மாதிரியான அழுத்தம் வந்து இந்த இந்திய அரசாங்கத்துக்கு வரப்போகுது, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வரப்போகுதுங்கிற கேள்வி நமக்கு எல்லாத்துக்கும் வருது இல்லையா? அதாவது சர்வதேச சமுதாயத்துக்கு மத்தியில இந்த கருத்தை பதிவு செஞ்சது மூலமா எல்லா நாடுகளுடைய மனித உரிமை ஆணையத்தின் பிரதிநிதிகளும் அந்த கூட்டத்துல வந்து கலந்துருப்பாங்க. அப்ப இந்திய மனித உரிமை ஆணையத்தின் பிரதிநிதிகளுக்கு இந்த விஷயம் வந்து கடத்தப்படும் போது அவங்க கிட்ட அதுக்கான விளக்கங்கள் கேட்கப்படும் போது அவங்க அதை வந்து இந்திய அரசாங்கத்தின் மூலமா வந்து பெற முயற்சி செய்வாங்க. அப்படி செய்யப்படும் போது அதுக்கான விளக்கத்தை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கண்டிப்பா இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது சர்வதேச அளவுல நம்ம நாட்டுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் செய்யுது அப்படின்னா கண்டிப்பா மத்திய அரசாங்கம் வந்து இந்த மனித உரிமை ஆணையம் வந்து இவங்க மேல அந்த அழுத்தத்தை போடதான் செய்யும். இவங்க அதுக்கு எந்த மாதிரியா வந்து பதிலளிக்க போறாங்க, ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுலாம் அப்புறம். ஆனா சர்வதேச அளவுல இவங்க வந்து இன்னைக்கு அசிங்கப்பட்டிருக்காங்க, அம்பலப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து மறுக்க முடியாது.
இப்படி இங்க நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் வந்து இன்னைக்கு அம்பலப்படுத்தப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அவமானம். காலம் கடந்து நாளைக்கு இவங்க ஆட்சி மாறி வேற ஆட்சி வந்தா கூட ஒரு வடுவாக இந்த வரலாற்றுல பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனா அதையும் தாண்டி நம்ம மக்களுக்கான உரிமைகள் வந்து மீட்டு தர வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு airportmoorthy என்னன்னா ஏன் வந்து இவங்க வன்மத்தோட இப்படி பிடிச்சு குண்டாச வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து அவர் பேசுற ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு, பஞ்சமி நில மீட்பு, அதை பத்தி அவர் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம தான் சந்திக்கக்கூடிய எல்லா ஊடக நேர்காணல்கள்லயும் அதை பத்தி பேசுறாரு. தான் ஏறக்கூடிய எல்லா மேடைகள்லயும் இந்த கருத்தை வந்து அவர் பதிவு செய்யறாரு. இந்த மக்கள் ஏன் பின்னாடி இருக்கிறாங்க, பொருளாதாரத்தை ஏன் முன்னாடி வரல அப்படிங்கிறதுக்கு காரணமே இந்த ஆளக்கூடிய இந்த அதிகாரத்தை கையில வச்சக்கூடிய இந்த ஆளுங்கட்சி தரப்பு தான் அப்படிங்கிறத வந்து ஆதாரங்களோட பேசுறாரு. அடுத்ததா வந்து இந்த மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிதி இருக்கு இல்லையா, அந்த நிதியை வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 8,000 கோடி ரூபாய் வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. அதாவது 7,833 கோடி வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்துறதுக்காக கொடுத்த நிதியை வந்து இந்த மாநில அரசுகள் வந்து திருப்பி அனுப்பியிருக்கு. அதை பத்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான வந்து அத்தாரிட்டி நான் தான் சொல்லக்கூடிய எந்த கட்சிக்காரர்களும் வந்து பேசவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க அதை திருப்பி அனுப்பும் போது இவங்க அதை தடுக்கவும் இல்லை. அந்த நிதியை ஏன் நீ இங்க எங்களுக்கு செலவு செய்யலன்னு அந்த நிதி வந்த போது இவங்க கேள்வியை எழுப்பல அப்படிங்கிறத வந்து இவர் வந்து எல்லா மேடைகளையும் சுட்டி காட்டுறாரு, எல்லா நேர்காணல்களையும் பேசுறாரு. இதை விட முக்கியமா தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த ஆதி தமிழ் குடிகளுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிகள்ல வந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, நல்ல காற்றோட்டமான படிப்பறைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் 128 கோடி ரூபாய் இது வரைக்கும் இந்த 4 வருஷத்துல அனுப்பியிருக்கு. அதுல 2 கோடி ரூபாய் மட்டும் பயன்படுத்திட்டு மீதி 126 கோடி ரூபாய் வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னா இவங்க எப்படிப்பட்ட துரோகிகள் இந்த மக்களுக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு மேடையிலையும் வந்து பேசியிருக்கிறாரு. அப்படி பேசுற கருத்து வந்து தொடர்ச்சியா பரவலா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போய் சேரும்போது அந்த மக்களுடைய வாக்கு இவங்களுக்கு கிடைக்காது. இன்னைக்கு விசிகாவுடைய வாக்கு வங்கியும் வச்சு சேர்த்துதான் வந்து திமுக ஆட்சி அரியணை இருக்கு. இப்ப விசிகா இந்த விஷயங்கள்ல வந்து திமுக எந்த விதத்திலையும் வந்து தொந்தரவு பண்ணாம 4 சீட்டுக்கு அடிமையா இருக்கிறாங்க, தன்னுடைய மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதியை கண்டும் காணாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற கோபம் வரும்போது விசிகாவுக்கு மக்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அப்போ திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியாது. அப்ப இதை தடுக்கணும், இந்த கருத்து பரவலா பேசப்படுறதை தடுக்கணும், அந்த மக்களை மடைமாற்றி வேற பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து திசை திருப்பணும்னா அதுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு அதை பேசக்கூடிய அண்ணன் மூர்த்தி அவர்களை, airportmoorthy அவர்களை வந்து நிரந்தரமா மௌனமாக்குறது தான். அதுக்கு இப்போது இருக்கக்கூடிய தற்காலிகத்துல தேர்தல் நெருக்கத்துல இருக்கக்கூடிய ஒரே வழி வந்து அவரை குண்டாஸ் போட்டு உள்ள வைக்கிறது தான். அந்த வேலையை திட்டமிட்டு சரியா செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கான அழுத்தத்தை தான் வந்து இன்னைக்கு ரமேஷ் கோவிந்தசாமி அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க, கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சர்வதேச இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து ஓர் அணியில திரண்டு நின்று இந்த அநீதிக்கு எதிராக வந்து தங்களுடைய குரலை வந்து பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யறது மூலமா நம்ம வந்து இனத்துடைய ஓர்மையை வந்து காட்ட முடியும். இது வரைக்கும் கருத்தியலா இல்லாம சாதியா மதமா பிரிஞ்சிருக்கக்கூடிய வேறுபாடுகளோடு இருக்கக்கூடிய நம்ம சமுதாயம், மனித தமிழ் சமுதாயம் ஒன்று சேர்வதற்கு இப்படி பல வாய்ப்புகள் இப்ப இருக்கு. இந்த இணைய வழி மூலமா வந்து நம்மளை வந்து மாற்றிக்கொள்ள முடியும், புதுப்பிச்சு கொள்ள முடியும், நம்மளை நம்ம தற்காத்து கொள்ள முடியும், அடுத்த தலைமுறை இங்க வாழ்வதற்கான சூழ்நிலையை வந்து உருவாக்க முடியும். இதை செய்யணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு நம்ம தோளோடு தோள் கொடுத்து நின்று நம்ம வந்து நம்ம சக தமிழனை வந்து காப்பாற்றி அவங்க வந்து தக்க வைக்க வேண்டிய தேவை இருக்கு. இதை உலக தமிழர்கள் அனைவரும் உணர்ந்து செயல்படணும். இந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு பரப்பணும் அப்படிங்கிறதான் நம்ம காணொலியோட நோக்கம். இன்னும் சொல்ல போனா இதை பத்தி ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து தன்னுடைய ராவணா வலையொலியில தெளிவா பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் 2-3 விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால வந்து முழுமையா வந்து என்னால வந்து அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் தெளிவா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், விரிவா பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த காணொலி. இதை பார்க்கக்கூடிய உறவுகள் வந்து இதை வந்து மற்றவர்களுக்கும் பகிருங்க. எல்லாத்துக்கும் மேல வந்து தமிழ் தேசியம் பேசின தலைவர் படத்தை பயன்படுத்தின ஒரே காரணத்துக்காக தான் என்னுடைய ஏற்கனவே இருந்த இன்னொரு சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 16,000 சப்ஸ்கிரைபருக்கு மேல இந்த சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்த சேனலை தொடங்கி இப்போ நடத்திட்டு இருக்கேன். உங்களுடைய ஆதரவை தொடர்ச்சியா கொடுங்க. இது மாதிரியான காணொலிகள் வந்து எல்லாருக்கும் பரப்புங்க. இப்படி பரப்புறது மூலமா நம்மளுடைய தமிழர்கள் வந்து உணர்வு பெறுவதற்கு, ஒன்று கூடுவதற்கு, நம்முடைய இனம் வாழ்வதற்கு, நம்முடைய அடுத்த தலைமுறை வந்து தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு, செம்மாந்து வாழ்வதற்கு உதவியா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். நன்றி, வணக்கம்.